S அதிகாரிகளுக்கு எதிராக. The records are manipulated after the court court calls for the original file. கோர்ட்ல வந்து ஒரிஜினல் ஃபைல் கொடுங்க என்று சொல்லிய பிறகு இந்த டாக்குமெண்ட்டை மேனிப்புலேட் பண்ணி அரசு கொடுத்திருக்கிறாங்க. மறுபடியும் தவறு. அதன் பிறகு நான்காம் தேதி நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், நம்முடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜாஜி அவர்கள் அவங்க மறுபடியும் போறாங்க. ஏன்னா இந்த இரண்டு ஜட்ஜ் இருக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்ச் அமர்வுல அப்பீல டிஸ்மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒன் ஃபார்ட்டி போரும் டிஸ்மிஸ் ஆகுது. அதன் பிறகு நாங்க தீபத்தை ஏத்துவோம் என்று போன பிறகு அதை இல்லீகலாக எந்தவித ஆர்டரும் இல்லாம தடுத்திருக்கிறாங்க. ஒன் ஃபார்ட்டி போர் நிலுவையில் இல்ல, அப்பீல் நிலுவையில் இல்ல, எங்கேயும் கூட நீதியரசர் திரு சாமிநாதன் அவங்க கொடுத்தது ஸ்டே இல்லை, எதுவுமே இல்லாதப்ப அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தடுத்தது மட்டுமல்ல, மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உட்பட அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் உட்பட நம்முடைய தொண்டர்களை தலைவர்களை கைது பண்ணிருக்காங்க. Which is an illegal arrest. அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, எந்த விதமான டாக்குமெண்ட் இல்லை. இந்த அளவுக்கு ஒரு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஒரு நீதியரசர் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புக்கு எதிராக டைரக்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் பணி செய்ய வேண்டிய பப்ளிக் சர்வெண்ட். அதனாலதான் commissioner of police is called public servant, collector is called public servant. பப்ளிக்கு சர்வெண்டாக இருக்கக்கூடிய இரண்டு உயரதிகாரிகள் அவங்க அதை தடுத்து அதன் பிறகு நான்காம் தேதி நேற்று நடந்த கைது என்பது முழுவதும் இல்லீகல் கைதாக இதை மாற்றி இரண்டு மதத்திற்கிடையில மோதல் போக்கை கடைபிடித்திருக்கின்றார்கள். இது இன்னும் ஆச்சரியமா நீங்க பாத்தீங்கன்னா திரு நீதியரசர் சாமிநாதன் அவங்க தீர்ப்புல இன்னும் பின்னாடி போறார். இரண்டாயிரத்தி அஞ்சுல ஆர்டிஓ ஆபீஸ்ல நடந்த பீஸ் கமிட்டி மீட்டிங் நடந்தது. அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்ல இரண்டு நபர்களும் பங்கேற்றாங்க. அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி அஞ்சு ஆர்டிஓ ஆபீஸ்ல திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் ஏற்றுவது சம்பந்தமாக அதுல எங்களுக்கு தர்காலிருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி நீங்க தீபத்தை ஏற்றிக் கொள்ளலாம் என்று இஸ்லாமிய நண்பர்கள் கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட் இதுல இருக்கு. மிக தெளிவாக கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல தர்காலிருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி நீங்க ஏத்திக்கலாம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சோ பிரச்சனை இஸ்லாமியர்களுக்கு இல்ல, பிரச்சனை தர்காக்காரங்களுக்கு இல்ல. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு இதை கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து இல்ல இதை ஃபோர்ஸ் பண்ணி கையெழுத்து போட சொன்னாங்க, அதனால நாங்க ஃபோர்ஸ் பண்ணி ஆர்டிஓ ஆபீஸ்ல கையெழுத்து போட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலும் இதே போல ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட்ல கூட இதே போல இஸ்லாமியர் அவர்கள் எங்களுக்கு அப்செக்ஷன் இல்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சிக்கந்தர் மலைன்னு புதிய பேரை வைக்கிறாங்க, அதை ரசிக்கிறாங்க. சிக்கந்தர் மலைக்கு இவங்க பேரை வச்சுக்கிட்டு ராமநாதபுரத்தினுடைய எம்பி மேல போய் சிக்கன் பிரியாணி சாப்பிடுறாரு, அதை ரசிக்கிறாங்க.
நெல்லித்தோப்புக்கு போய் நாங்க ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம்னு சொல்றாங்க, அதை ரசிக்கிறாங்க. அதை எதிர்த்து எங்கேயுமே மாநில அரசு போகல. அதை எதிர்த்து டிவோட்டிஸ் போனாங்க. அதை எதிர்த்து இந்து மதத்தை நம்பிக்கையாக வழிபடக்கூடிய டிவோட்டி போறாங்க. எப்பங்க? அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவங்க போய் கோர்ட்ல ஆர்டர் வாங்குறாங்க, நெல்லித்தோப்புல ஆடு கோழி வெட்டக்கூடாது. இன்னைக்கு இவ்வளவு ஆர்வமாக தர்காக்காரங்க செய்யற வேலையெல்லாம் கோவிலினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் பண்றாரு இன்னைக்கு. ஆனா அன்னைக்கு நெல்லித்தோப்புல போய் ஆடு வெட்டலாம் கோழி வெட்டலாம், இவ அப்ஜெக்ட் பண்ணல, தமிழ்நாடு அரசு அப்ஜெக்ட் பண்ணல.
உங்களது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.
மக்களுடைய இயல்பு வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறிக்காக்கிவிட்டு முதலமைச்சர் அன்னைக்கு காலையில ட்வீட் போடுறார். மதுரைக்கு என்ன தேவை? வளர்ச்சி அரசியலா ஆர் டேஷ் அரசியலா? நான் கேட்கின்றேன், இது ஒரு முதலமைச்சர் போடுற ட்வீட்டா? இது யாரோ சின்ன பசங்க போட்டா ஏத்துக்கலாம். மதுரைக்கு என்ன அரசியல் தேவை? வளர்ச்சி அரசியலா ஆர் டேஷ் அரசியலா? அந்த டேஷ்ங்கிறது என்ன? முதலமைச்சர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு டேஷ் என்கின்ற வார்த்தையை கேள்விக்குறியாக்கி விட்டுருக்கார். டேஷ்னா என்ன? முதலமைச்சர் தானே சொல்லணும். Fill in the blanks. நீங்கள் நானும் என்ன வேணாலும். இது முதலமைச்சருடைய ட்வீட். எந்த அளவுக்கு சிறுபிள்ளைத்தனமாக இவ்வளவு பிரச்சனையை செய்துவிட்டு முதலமைச்சர் அவர்கள் இதை போடுறாங்கன்னா உண்மையாலுமே இந்த முதலமைச்சர் அனைவருக்குமான முதலமைச்சரா? இந்துக்களுக்கான முதலமைச்சரா? இஸ்லாமியர்களுக்கான முதலமைச்சரா? கிறிஸ்தவர்களுக்கான முதலமைச்சரா?
ஒரு நீதி நிலைப்பாடு ஒரு சட்ட ஒரு சட்டமன்றத்துல ஒரு நீதிமன்றத்துல சொல்லும் பொழுது முதல் கடமையாக செய்ய வேண்டிய பொறுப்பு சீஃப் மினிஸ்டருக்கு இருக்கு. அதையும் பின்பற்றல. சிஐஎஸ்எஃப் தமிழ்நாட்டில் அனுப்ப வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக நேற்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் சார்பாக நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கு சம்பந்தமா பிரீஃப் பண்ணிருக்கோம். என்ன நடக்குது, என்ன பிரச்சனை இங்க இருக்கு, இவங்க எந்த அளவுக்கு தவறான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு நீதிமன்ற அவமதிப்புல இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. சிஐஎஸ்எஃப் அன்னைக்கு ஒருவேளை நான் போறேன்னு சொல்லியிருந்தா மாநில அரசனுடைய காவல்துறைக்கும் சிஐஎஸ்எஃப்க்கும் கை கலப்பு வந்து இந்திய அளவுல மிகப்பெரிய தலைகுனிவாக நம்ம மாநிலத்துக்கு ஏற்பட்டோம். அவங்க பின்னாடி போயிட்டாங்க. சரி, ஒன் ஃபார்ட்டி போர் இருக்கா, நாங்க மதிக்கிறோம், பின்னாடி போயிட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு நீதியரசர் சொல்லியிருக்காங்க அந்த ஒன் ஃபார்ட்டி போரே ஃப்ராடு. இவ்வளவு தவறுகளை செய்ய விட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணிருக்கிறாங்க. பாருங்க, அபிஷேக் மனு சிங்வி அவங்க, விகாஸ் சேகல் அவங்க, இங்க ஒரு ஒருத்தருக்கு ஃபீஸ் என்ன இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் சிட்டிங் ஃபீஸ். இன்னைக்கு மதுரை அமர்வு நீதிமன்றத்திற்கு ஒரு பெரிய சீனியர் சுப்ரீம் கோர்ட் லாயர் வந்திருக்கிறாங்க. அங்க அபிஷேக் மனு சிங்வி இவ்வளவு கேலி கூத்தாக்கி விட்டு மறுபடியும் உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. அதனால்தான் இதை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய மாநில தலைவரிலிருந்து ஆரம்பித்து கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டன் வரை திருப்பரங்குன்றத்துல தீபத்தூணுல ஏற்றக்கூடிய தீபத்திற்காக உயிரை கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரிலிருந்து தொண்டர் வரை நாங்கள் நிற்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு மதுரை அமர்வு நீதிமன்றத்துல திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த கேஸை செவ்வாய்க்கிழமைக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மறுபடியும் கண்டெம்ட்டுக்கு கண்டெம்ட், அதுக்கு ஒரு கண்டெம்ட். இது இந்தியாவில் எங்கேயும் பார்க்க மாட்டோம். கொடுத்த தீர்ப்புக்கு ஒரு கண்டெம்ட், அந்த தீர்ப்பை சரியா ஃபாலோ பண்ணி ஒரு கண்டெம்ட், அதுக்கு நாலாம் தேதி ஒரு contempt. So contempt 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 இன்னைக்கு வந்திருக்கு. அது இரண்டாம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதை கையில் எடுக்கிறாங்க. அதனால் அதையும் நாங்கள் கவனிக்கின்றோம். உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்துல தலைமை நீதிபதி சிஜேஐ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது அவசரமாக எடுக்க வேண்டிய வழக்கு கிடையாது, அவசரமான இன்னைக்கு நம்பர் போட்டு எடுக்க மாட்டேன், நீங்க ரெஜிஸ்ட்ரியில கொடுங்க, வழக்கமா வர்றப்ப வரட்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது இங்க நீதிமன்றத்துல. ஆனா தரையில மக்களாட்சி என்று சொல்லக்கூடிய ஜனநாயகத்துல முதலமைச்சர் அதை கேள்விக்குறியாக்கி இவ்வளவு பேர்த்துக்கு பிரச்சனை உருவாக்கி லாட்டி சார்ஜ், மண்டை உடைந்து மாநிலத்தினுடைய இளைஞரணி தலைவர் தம்பி எஸ் ஜி சூர்யாவிலிருந்து நிறைய மதுரை மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் எல்லாருக்குமே பல இடத்துல காயம் பட்டிருச்சுதான். எதற்கு இவர்கள் அநியாயம் பண்றாங்க கேட்டா எங்களுக்கு மதவாத சக்தி என்கின்ற பெயர். அதனால் தமிழிசை அக்கா எல்லாமே இங்க இருக்கிறாங்க. இதை விவரமாக உங்களுக்கு சொல்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தும் சொல்லும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினேழு, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீர்ப்பு, இது வந்திருக்கக்கூடிய அனைத்தும் சாமானிய மனிதன், நீங்க இந்துவா இருங்க, இஸ்லாமியராக, கிறிஸ்தவரா இருங்க, சாமானிய மனிதன் இதை உத்து பார்ப்பாங்கன்னா அவர்களுக்கு நியாயம் புரியும். யாருக்கும் எதிரானவங்க கிடையாது. தர்கால இஸ்லாமியர் போய் வழிபடட்டும், தப்பே இல்லை. நெல்லித்தோப்புக்கு அவங்க போட்டும், படியை பயன்படுத்தி மேலே ஏறட்டும், யாரும் அவர்களை தடுக்கவில்லை. இந்துக்கள் கேட்பது கோவிலுடைய எல்லை பகுதிக்குள்ள கோவிலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தீபத்தூண்களை நாங்க கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரே ஒரு நாள் ஏற்றுறோம். அது பாத்தீங்கன்னா பல இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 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 மலையின் மீது ஒரு தீபத்தை ஏன் ஏத்துறோம்னா அதை பார்த்து வீட்டில் நம்ம ஏற்றுறோம். இந்த மலையின் உச்சியில தீபம் ஏற்றுவதற்கான காரணம் என்ன? மலை வந்து பெரும்பாலும் அந்த பகுதியினுடைய ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கு. எல்லோரும் அதை பார்க்கலாம், சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்துல பார்க்கலாம். ஒரு காலகட்டத்துல வாட்ச் டைம் யாருமே இல்லாத காலகட்டத்துல எல்லாருமே கோபுரத்தை பார்ப்பாங்க. அங்க தீபம் ஏற்றப்பட்ட பிறகு வீட்டுல விளக்கேற்றுவாங்க. இதுதான் நடைமுறை. இதை நூறாண்டு காலமாக இது வேறு வேறு காலகட்டத்தால் இது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு நியாயமான முறையில நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தட்டி பறிக்கிறாங்க. வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆனால் நிச்சயமாக மத்திய அரசும் இதை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள், உள்துறை அமைச்சரும் இதை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள், நீதி அரசர்களும் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கபட நாடகம் எத்தனை நாளைக்கு போகும் என்பதை பொறுத்திருக்கிறார். ஆனா நீங்க நீங்க பாருங்க, இதுல திரு ராம ரவிக்குமார் அவர்களும் மொத்தம் ஆறு பெட்டிஷனர். முதல் பெட்டிஷனர் ராம ரவிக்குமார், அவரோட ஐந்து பேர். ஆறு பெட்டிஷனருக்காகத்தான் நிறைய பேர் அதுவும் கேட்டீங்க, எதுக்கு பத்து பேர் அனுப்பணும்? ஆறு பெட்டிஷனர் கூட நாலு பேர் லாயர் இருக்கலாம், பத்து பேர். ஆனால் இத்தனை பெட்டிஷனரும் இதுவரை அமைதி காக்கிறாங்க. யாரும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை தவறா பேசல, யாரும் தர்கா எங்களுக்கு சொந்தம் என்று கேட்கல, யாரும் நெல்லித்தோப்பு எங்களுக்கு சொந்தம் என்று கேட்கல. மிக அமைதியான முறையில அறவழியில லாட்டி லட்டி சார்ஜ் அடி வாங்கிக்கிட்டு எல்லாரும் நிக்கிறாங்க. எங்களுடைய உரிமையை நிலைநாட்டி கொடுத்திருக்கக்கூடிய நீதிமன்றம் சொல்லியிருப்பதை நாங்க செய்யறோம். அப்படி இருக்கும் பொழுது எங்க இவங்க மதக்கலவரத்தை ஏற்படுத்துறாங்க? பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை சேதப்படுத்துனாங்களா? இத்தனை போலீஸை குவிக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான போலீஸை மதுரையில குவிக்கிறாங்க. எங்கேயாச்சும் ஒருத்தர் இந்த பெட்டிஷனர் கூட வந்தவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், இந்து முன்னணியினுடைய தொண்டர்கள், எங்கேயாச்சும் ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி, ஒரு கார் கண்ணாடி உடைச்சோம், ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை உடைச்சோம். இன்னைக்கு கலவரத்தை செய்வது யார்? மதுரை மாநகரத்தினுடைய காவல்துறை. எவ்வளவு பேரிகேட் போடுறது? ஆயிரக்கணக்கான பேரிகேட். கலவரத்தை ஏற்படுத்துறது அவங்க. எங்கேயும் ஒண்ணு உடையல, இவங்க போய் யாரையும் தாக்கல, எந்த பொது சொத்துக்கும் சேதத்தை ஏற்படுத்தல. அப்படி இருக்கும் பொழுது எப்படி மத கலவரம் ஆன்டிசிபேட் பண்றாங்க?
சிம்பிளாக்கா ஒரே நாள் தீபம் ஏத்துறதுல மாத்திரம் மத கலவரம் வந்துருமான்னு ஜட்ஜி.
ஜட்ஜு பாருங்க, ஒரே நாள் மூன்றாம் தேதி டிசம்பர், அக்கா சொல்றாங்க டிசம்பர் மூன்றாம் தேதி ஆறு மணிக்கு தீபத்தை ஏற்றிட்டு வந்துடுறோம்.
ஒரே.
அதன் பிறகு நாலாம் தேதி போற போறதில்ல, அஞ்சாம் தேதி போக போறதில்ல, அடுத்த தீபத்துக்கு போவாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அதனால் மத கலவரம் ஏற்படும்? அதுவும் நீதியரசர் இன்னும் ஒரு படி போறாரு. இங்க பாருங்க, கோவிலுடைய சொத்தை பாதுகாக்குங்கிறார். இந்த தீபத்தூணே கோவிலுடைய சொத்து. நீங்க தீபத்தை ஏற்படுத்தினா ஏற்றினா தானே அதை பாதுகாக்க முடியும். அதனால தயவு செய்து தீபத்தை ஏத்துங்கன்னு சொல்றாங்க. விசித்திரம், நம்முடைய தலைவர்கள் சொன்னது போல, அக்கா சொன்னது போல, தர்காவினுடைய அதிகாரிகள் போய் அப்பீல் பண்ணல, கோவிலுடைய ஈஓ போய் அப்பீல் பண்ண. இதை விட வெக்கத்தை நம்ம பார்த்திருக்கிறோம்.
சார், இது ராம ரவிக்குமார் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. மொத்தம் ஐந்து பெட்டிஷனர் இருக்காங்க சார். மொத்தம் ஆறு பேருடைய பெட்டிஷனை தான் அந்த நீதியரசர் அவருடைய ரிட் பெட்டிஷன்ல ஆறு பேர்த்த மொத்தமா எடுத்துக்கிட்டாங்க. அஞ்சு பேர் வந்து ஏத்தணும், ஒருத்தர் ஏத்த வேண்டாம், மொத்தம் ஆறு பேர். இப்ப அரசியல் கட்சியினுடைய அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை மக்களுக்காக நிற்கிறோம். நாங்கள் மக்கள் மனநிலையை பிரதிபலிக்கிறோம். மதுரை மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மனநிலையை பிரதிபலிக்கிறோம். அவர்களும் மக்கள் தான். நீதிமன்றம்.
திருப்பரங்குன்றம் மலை இந்துக்களுக்கு சொந்தமானது, கோயிலுக்கு சொந்தமானது, தீபத்தூண் கோயிலுக்கு சொந்தமானது என்று முந்தைய தீர்ப்பு உறுதி செய்திருப்பதாக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பேசி வருகிறார். மத மோதலை ஏற்படுத்த தமிழக அரசுதான் முயற்சிக்கிறது என்றும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பல்வேறு பொய்களை இதுகுறித்து கூறி வருவதாகவும் அண்ணாமலை பேசி வருகிறார்.